ரூபாய் 100 முதல் 20,000 வரையிலான கொலு பொம்மைகள் கண்காட்சி மற்றும் விற்பனை மாவட்ட ஆட்சித்தலைவர் துவக்கி வைத்தார். ஈரோடு பூம்புகார் விற்பனை நிலையத்தில் கொலு பொம்மைகள் கண்காட்சி மற்றும் விற்பனை தற்போது நடைபெற்று வருகிறது. 4.10.2025 வரை நடைபெறுகிறது. இக்கண்காட்சியினை ஈரோடு மாவட்ட ஆட்சித்தலைவர் கந்தசாமி அவர்கள் ரிப்பன் வெட்டி துவக்கி வைத்து பார்வையிட்டார். 4.10.2025 வரை நடைபெறும் இக்கண்காட்சியில் காகிதக்கூழ் மற்றும் மண்ணால் செய்யப்பட்ட லட்சுமி, கணேஷ், சரஸ்வதி, துர்க்கை, மகாபாரதம், தட்சிணாமூர்த்தி, லக்ஷ்மி நாராயணன், தசாவதாரம், அஷ்டலக்ஷ்மி, மீனாட்சி கல்யாணம், ஸ்ரீனிவாச கல்யாணம், கஜலட்சுமி, கிருஷ்ணன் தேர், சக்கரத்தாழ்வார், நின்ற கருடன், அனுமன் சேவை, ஆடிப்பூரம், அம்மன் அத்திவரதர், ராமானுஜர், காஞ்சி மகா பெரியவர், சப்த கன்னிகள், காகித கூழால் செய்யப்பட்ட 2 அடி உயரம் கொண்ட சென்னை கபாலீஸ்வரர், காளிகாம்பாள், 2 அடி தபசு காமாட்சி, 2 அடி கருமாரியம்மன், வாஸ்துலட்சுமி, திருச்செந்தூர் முருகன், கமலாம்பாள், பஞ்சபூத ஸ்தலங்கள் செட், அஷ்ட பைரவர் செட், அறுபடை வீடு செட், கைலாச பர்வதம் செட், ஜோதிர்லிங்கம், கிரிவலம், 18 சித்தர்கள், நவகிரகங்கள், ஐயப்பன் பூஜை, கிராமிய பெண்கள், துளசி மாடம், ராமர் சேதுபாலம், குகன் ஓடம், அனுமன் சஞ்சீவி மலை, கீதா உபதேசம், பழனிமலை செட், கல்யாண செட், பள்ளிக்கூடம், திருப்பதி விஸ்வரூபம் செட், சீமந்தம், கும்பகர்ணன், சிவகுடும்பம், பெருமாள் தாயார், தன்வந்திரி, வராகி அம்மன், விவசாயம், ராகவேந்திரர் மற்றும் தலைவர்கள், குபேரர், மீராபாய், கோபியர் செட், ஆதிசங்கரர், காய்கறிகள், பழங்கள் செட், திருமண வரவேற்பு, மரச்சொப்பு, மரப்பாச்சி பொம்மைகள், புத்து அம்மன், அஷ்டவராகி, அயோத்தி ராமர், சூரிய ரதம், சதுர்பூஜா கருடாழ்வார், குறி சொல்ற அம்மன், கண்ணப்ப நாயனார் செட், தெப்பக்குளம், தில்லானா மோகனாம்பாள், ராமர் ஜனனம், வாமனன் செட், திருச்சி உச்சிப்பிள்ளையார் கோவில், நவரச செட், குபேர பெருமாள் செட் மற்றும் பலவித கொலு பொம்மைகள் விற்பனைக்கு வைக்கப்பட்டிருந்தது. இக்கண்காட்சியில் ரூபாய் 100 முதல் 20,000 வரையிலான கொலு பொம்மைகள் விற்பனைக்கு வைக்கப்பட்டிருந்தது. கொலு பொம்மைகளுக்கு 10% தள்ளுபடி வழங்கப்படுகிறது. எனவே பொதுமக்கள் இக்கண்காட்சிக்கு வருகை புரிந்து பொருட்களை வாங்கி கைத்தறி தொழிலாளர்களை ஊக்குவிக்குமாறு பூம்புகார் நிர்வாகத்தின் சார்பில் பொதுமக்களுக்கு அழைப்பு விடுத்துள்ளனர். இந்நிகழ்வின் போது பூம்புகார் விற்பனை நிலைய மேலாளர்கள் சேவியர், சிவசங்கர் உட்பட துறை சார்ந்த அலுவலர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
தமிழக அரசு நிறுவனமான தமிழ்நாடு கைத்தறி தொழில்கள் வளர்ச்சி கழகம் பூம்புகார் ஈரோட்டில் உள்ள தனது பூம்புகார் விற்பனை நிலையத்தில் வருகின்ற விஜயதசமி நவராத்திரி பண்டிகையை முன்னிட்டு கொலு பொம்மைகள் கண்காட்சி என்ற ஒரு சிறப்பு கண்காட்சியினை இன்று துவக்கியுள்ளது. மதிப்புக்குரிய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் திறந்து வைத்து சிறப்பித்தார்கள். இக்கண்காட்சியில் பலவிதமான பொம்மைகள், கொலு பொம்மைகள் இடம்பெற்றுள்ளன. ரூபாய் 100 முதல் 20,000 ரூபாய் வரை, சுமார் 5 முதல் 10 லட்சம் ரூபாய் வரை இக்கண்காட்சியில் பொம்மைகள் காட்சிக்கு விற்பனைக்கு வைக்கப்பட்டுள்ளன.
பூம்புகாருக்கு வந்தோம். இங்க கொலு பொம்மை வைக்கிறதுக்காக, வீட்டுல வைக்கிறதுக்காக பார்க்க. பொம்மைலாம் நல்லா இருக்கு, வடிவமாவும் இருக்கு. சிங்கிள் பொம்மையும் வச்சிருக்காங்க, செட் பொம்மையும் வச்சிருக்காங்க. 10% டிஸ்கவுண்ட்டும் தராங்க. நாங்க ஒவ்வொரு வருஷமும் இங்கதான் வந்து வாங்குறோம். வீட்டுல வச்சா தெய்வ கடாட்சமா இருக்கு.
என்னோட நேம் வந்து திவ்யா, எஸ்பிபி காலனில இருந்து வரோம். ஸோ ஃபர்ஸ்ட் டைம் வந்து விநாயகர் சதுர்த்திக்கு தான் இங்க வந்து எப்படி கலெக்ஷன்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம்னு வந்திருந்தோம். ரொம்பவே சூப்பரா இருந்துச்சு. அதுக்கப்புறம் இப்போ வந்துட்டு கொலு வந்துட்டு ஸ்டார்ட் ஆக போகுது நவராத்திரி. அதுக்காக கொலுக்காக செட் பண்ணி வச்சிருக்கேன்னு சொன்னாங்க. அதை பார்க்கலாம்னு சொல்லிட்டு தான் வந்தோம். இங்க வந்து பக்கம் வரப்போ நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க. ரொம்ப ரொம்ப இப்போ நீங்க வந்து கொலு வீட்டுல வைக்கணும் அப்படின்னு ட்ரை பண்றீங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த கடையை வந்து நான் மஸ்ட் விசிட் சொல்வேன். கண்டிப்பா விசிட் பண்ணி பாருங்க. நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. நீங்க இங்க வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா இங்க இருந்து வாங்காம போக மாட்டீங்க. அந்த அளவுக்கு கலெக்ஷன்ஸ் வந்து சூப்பரா இருக்கு.
மக்கள், கலை ஆர்வலர்கள் இக்கண்காட்சியை வந்து நேரடியாக பார்வையிட்டு இந்த கொலு பொம்மைகளை வாங்கி தங்களது இல்லத்தில் கொலு நவராத்திரி பண்டிகையை சிறப்பாக கொண்டாடி மகிழ்ந்து இந்த கொலு பொம்மைகளை தயாரிக்கும் கைவினைஞர்கள் அவர்களை ஊக்குவித்து அவர்கள் வாழ்வாதாரத்தை உயர்த்தவும் அதன் மூலம் அவர்கள் வாழ்க்கை உயரவும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
நான் கொலு பொம்மைகள் இந்த வருஷம் கொலு வைக்கிறதுக்காக கொலு பொம்மை பார்க்க வந்திருக்கோம். அங்க 100 ரூபாயில இருந்து 20,000 ரூபாய் வரையும் விற்கிறாங்க. இங்க நல்லாவும் இருக்கு. மூஞ்சி ஃபினிஷிங் வந்து நல்லா இருக்கு. மெயின் பாயிண்ட் ஃபினிஷிங் நல்லா இருக்கு. விதவிதமான புதுவிதமான தெப்பக்குளம், நிறைய விதமான பொம்மைகள் இங்க விற்கிறாங்க. விலையும் கம்மியாகவும் இருக்கிறது. மூஞ்சி லட்சணமாகவும் இருக்கு. விலை கம்மியிலேருந்து அதனால நாங்க இங்க வந்து கொலு பொம்மை வாங்க வந்திருக்கோம். ரொம்ப நல்லாவும் இருக்கு. வருஷா வருஷம் வாங்குறோம். அதிர்ஷ்டமும் இருக்கு.
வணக்கம், நான் பூம்புகாருக்கு வந்திருக்கேங்க. கொலு பொம்மைகள்லாம் வச்சிருக்கேன்னு சொல்லி சொல்லி போட்டிருந்தாங்க. கண்காட்சிகள் இருக்குன்னு சொன்னாங்க. அதை பாக்குறதுக்காக வந்தோம். பொம்மைகள்லாம் நிறைய இருக்கு. சிசியூபி மண் பொம்மைகள் எல்லாமே இருக்கு. காய்கறிகள்லாம் இருக்கு. இப்ப கொலு படிங்கெல்லாம் இருக்கு. அதுல பொம்மைகள்லாம் பாத்தீங்கன்னா ஒவ்வொன்றும் அவ்வளவு அழகழகா இருக்காங்க. பிரைஸும் பாத்தீங்கன்னா 100 ருபீஸ்ல இருந்தே இருக்கு. உங்களுக்கு 900 ரூபாயில இருந்து இருக்கு. எல்லாமே சூப்பர் சூப்பரா இருக்கு. டிஸ்கவுண்ட்டும் பண்ணி தராங்க. எனக்கு இங்க வந்து பார்த்ததுல எல்லா பொம்மைகளுமே ரொம்ப அழகா இருக்கு. ரொம்ப பிடிச்சிருக்கு எனக்கு.
ஈரோடு மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் பார்வையிட்டு இக்கண்காட்சியில் வைக்கப்பட்ட கொலு பொம்மைகளை கலை நயத்துடன் ரசித்து அவர்களுக்கு தேவையான ஒரு சில பொம்மைகளை வாங்கி சென்றார்கள். கைவினை பொருட்கள் எங்கெங்கு செய்யப்படுகின்றன, ஈரோட்டில் செய்யப்படுகின்றன, தமிழகத்தில் எங்கெங்கு செய்யப்படுகின்றன என்ற ஒரு ஆர்வத்துடன் கேட்டு அவர்கள் தெரிந்து கொண்டார்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம தமிழ்நாட்டில் புவிசார் குறியீடு, ஜாகிரபிக்கல் இண்டிகேஷன் என்று இதுவரை 14 கைவினைப் பொருட்கள் பெறப்பட்டுள்ளன. புவிசார் குறியீடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரீஜன் ஒரு கைவினைப் பொருட்களோ இல்லது ஒரு விவசாய பொருட்களோ ஒரு தனிப்பட்ட பெருமை மிக்க ஒரு பொருள், ஒரு குறிப்பிட்ட இடத்தில் தயாரிக்கப்படும் பொருட்களுக்கு அந்த புவிசார் குறியீடு வழங்கப்படுகிறது. உதாரணத்துக்கு பஞ்சலோக சிலைகள் என்றால் அது சுவாமிமலை, விளக்கு என்றால் நாச்சியார் கோயில். அந்த இடத்தில் தயாரிக்கும் பொருட்களுக்கு மட்டும் புவிசார் குறியீடு என்ற ஒரு அங்கீகாரம் மத்திய அரசு அவர்களால் வழங்கப்படுகிறது. அது உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஈரோட்டில் வந்து மஞ்சள் இருக்குது. ஈரோடு மஞ்சள் ஃபேமஸ். அந்த ஈரோடு மஞ்சளுக்கு வந்து புவிசார் குறியீடு தந்திருக்காங்க. அது மாதிரி தமிழ்நாட்டில் உள்ள பல்வேறு பலவிதமான பொருட்களுக்கு தந்திருக்காங்க. அதுல தமிழக கைவினைஞர்களுக்கு கைவினை பொருட்களுக்கு 14 கைவினை பொருட்கள் தந்திருக்காங்க. சுவாமிமலை பஞ்சலோக சிலைகள், நாச்சியார் கோயில், குத்து விளக்குகள், கள்ளக்குறிச்சி மர சிற்பங்கள், அதே போன்று கலம்காரி ஓவியங்கள், தஞ்சாவூர் ஓவியங்கள், தஞ்சாவூர் தலையாட்டி ஓவியங்கள், தஞ்சாவூர் கலைத்தட்டுகள், நெட்டி வேலைகள், இது போன்ற பலவிதமான கைவினை பொருட்களுக்கு 14 கைவினை பொருட்களுக்கு புவிசார் குறியீடு வழங்கியுள்ளார்கள். இது மட்டும் இல்லாமல் மேலும் 10 புவிசார் குறியீடுக்கு தமிழ்நாடு கைத்தறி தொழில்கள் வளர்ச்சிக் கழகம் பூம்புகார் மூலமாக பெற்றிட மும்முரமாக நாங்கள் அதற்காக முயற்சிகளை எடுத்து மேற்கொண்டுள்ளோம்.
மரப்பாச்சி பொம்மையெல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப சூப்பரா இருக்கு. ஒவ்வொரு இதுக்கு நம்ம டெக்கரேஷன் பண்ணது, டெக்கரேஷன் பண்ணாது நிறைய வகைங்க வச்சிருக்காங்க, பொம்மைங்க வச்சிருக்காங்க, கார்லாம் இருக்கு. இதுல பாத்தீங்கன்னா டான்சிங் டால் இதை விட இன்னும் அழகா இருக்கு. நம்ம பார்த்தோம்னா தஞ்சாவூர் பொம்மைங்க தனியா இருக்கு. ஒவ்வொரு இதுவும் பாத்தீங்கன்னா நம்ம கல்ச்சர்ல என்னென்ன இருக்குங்கிறத நம்ம இங்க வந்தா நம்ம எல்லாமே தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி சாமி சிலைகளும் அப்படிதான். ஒவ்வொரு சாமிக்கும் என்னென்ன அவதாரம், என்னென்ன எப்படி இருக்கு, என்ன ஏதுங்கிறது எல்லாமே தனித்தனியா செட்டாவே வச்சிருக்காங்க. நம்ம பாக்குறதுக்கு இந்த அவதாரத்துல இப்படி இருக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு இது ஒரு நல்ல சான்ஸா இருக்கு.
இருக்கு கொலு பொம்மை கண்காட்சி பார்க்க வந்திருக்கோம். இங்க இருக்கிற பொம்மைகள் அனைத்துமே ஒரு டிஃப்ரெண்ட் கலெக்ஷன் நிறைய இருக்கு. அதுல ரொம்ப இம்ப்ரெஸ் பண்ணது பாத்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு தேவையான அந்த ஐஸ்கிரீம் செட்டு, அதுக்கப்புறம் பலூன் செட்டு, இன்னும் நிறைய இருக்கு. அப்புறம் காக்கா பாட்டு இருக்கு. இதெல்லாம் வந்து குட்டீஸ் இம்ப்ரெஸ் பண்ற அளவுக்கு இருக்கு, புதுவிதமா இருக்கு. நான் இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நான் பாக்குறேன் இது மாதிரி. ரொம்ப நல்லா இருக்கு. இன்னும் சாமி படங்கள், சாமி சிலைகள் எல்லாமே ரொம்ப அருமையா இருக்கு. முகம் தெளிவு இருக்கு. எல்லாமே இங்க வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு எங்களுக்கு.
எல்லா கலை பொம்மைகளும் மிகவும் கலை அம்சத்தோடு மிகச் சிறப்பாக இருக்கிறது. இதை வீட்டில் போய் நாம் வாங்கி வைப்பதே ஒரு மிகப்பெரிய ஒரு சிறப்பாகும். அது மட்டும் இல்லாமல் நெகட்டிவ் வைப்ரேஷன்ஸ் எல்லாம் போய்விடும். அந்த 9 நாளும் இதை வைத்து 9 நாளும் அதற்கு நைவேத்தியம் செய்து மீதி பேருக்கெல்லாம் விநியோகிப்பது மிக மிக சிறப்பு. இல்லாமல் சும்மாக நம்ம யாரையும் வீட்டிற்கு கூப்பிட முடியாது. கொலு வைத்து வா என்று அழைத்தால் நம்முடைய நட்பு, சுற்றம், சூழ் அத்தனை பேரையும் நம்ம அதை அழைப்பதற்காக அதற்கு வந்தவர்கள் பார்த்து வியக்கத்தக்க மாதிரி மிகச் சிறப்பாக இருக்கிறது.
ஆகையால் இந்த கண்காட்சியை அனைவரும் வந்து பார்த்து சிறப்பித்து தன் இந்த கொலு நவராத்திரி பண்டிகையை மகிழ்ச்சியுடன் கொண்டாட வேண்டுகிறோம்.